இன்னைக்கு நடந்த பிரஸ் மீட்ல, உள்துறை அமைச்சர் பிரஸ் மீட்ல ரெண்டு விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. ஒண்ணு, அதிமுக பாஜக கூட்டணி அரசுன்னு சொல்லி அவங்க சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி,
கூட்டணி அரசுன்னு சொல்லவே இல்லை. நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஏதோ ஏதோ வித்தையெல்லாம் காட்டுறீங்க.
அது ஒண்ணு.
தயவு செய்து இந்த வித்தையெல்லாம் விட்டுருங்க.
கூட்டணி அரசு இல்லைன்றதை நம்ம எடுத்துக்கலாம்.
அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சி புரிஞ்சுங்க.
ஆட்சி தான், அதாவது அரசுல பங்கு இல்லைன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ஏங்க திருப்பி திருப்பி ஏன் அதுக்குள்ள வர? ஏதாவது விறுவிறுப்பான செய்தி உங்களுக்கு வேணும், எங்கிட்ட இருந்து புடுங்க வேணும்.
இல்ல சார், அன்னைக்கு அவங்க சொன்னதை சொல்றேன்.
ஆக அப்படிலாம் அவர் சொல்லவே இல்லை. திருப்பியும் சொன்னார், டெல்லிக்கு மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு என்னுடைய பெயரை சொல்லி சொன்னார். இதுல இருந்து நீங்க புரிஞ்சுக்க வேண்டியதானே. இதுல இருந்து ஏதோ அதுல கண்டுபிடிச்சு விஞ்ஞான மூளையெல்லாம் பயன்படுத்தி கண்டுபிடிக்கிற வேலையில விட்டுருங்க. அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்.
கடந்த வாரம் ஒரு மிக முக்கியமான ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. திமுக கூட்டணிக்கு ஒரு வலுவான எதிர் கூட்டணியாக அதிமுக பாஜக கூட்டணி இருக்குமா? எப்படி இந்த கூட்டணி வந்துட்டு எவ்வாறு அமைந்தது சார்? நீங்க அதுக்கப்புறம் நீங்க பேசல,
ஏங்க வலுவான கூட்டணியா வலுவில்லாத கூட்டணியா இதெல்லாம் தேர்தல்லாம் தெரியும். ஆக ஒரு ஒரு கட்சி அந்த கட்சி வருகின்ற தேர்தலில் வெற்றி பெற வேண்டும். நான் ஏற்கனவே சொன்னேன், சிதறுகின்ற வாக்குகளெல்லாம் ஒன்றாக சேர்த்து எதிரிகளை வீழ்த்த வேண்டும். அப்படி இந்த ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழக கட்சி வீழ்த்த வேண்டும், இந்த ஆட்சியிலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்ற கருத்து உள்ள கட்சிகள்லாம் ஒன்றாக இணைத்து நாங்கள் தேர்தலை போட்டியிடுவதற்கு நாங்கள் முயற்சி செய்தோம். அந்த முயற்சி முதற்கட்டமாக பாரதிய ஜனதா கட்சி எங்களோடு இணைந்திருக்கின்றது.
உங்களுடைய தலைமையிலன்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
ஆனா அந்த
ஆமாம், இன்னும் பல கட்சிகள் வரும்.
பிற கட்சிகள் யார் யார் வர்றதுக்கான வாய்ப்பு
இன்னும் ஒரு ஆண்டுகள் இருக்கின்றன. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி அமைத்திருக்கின்றன. எங்களுடைய கூட்டணியில் இன்னும் பல கட்சிகள் விரைவில் சேர இருக்கின்றன.
அதிமுக
பேசிட்டு இருக்கோமா சார்?
இதெல்லாம் எப்படி வெளியில பேச முடியுமா?
அதிமுக பாஜக அதிமுக பாஜக கூட்டணியை வந்து திமுக கூட்டணி விமர்சிக்கிறாங்க.
சிலதான் பேச முடியும், சிலதெல்லாம் பேச முடியாது.
சந்தர்ப்பவாத கூட்டணி, அது அதாவது பாஜக கூட்டணியே இல்லைன்னு சொன்னவங்க வந்து அதை வச்சிருக்காங்கன்னு ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க.
ஏங்க எங்க கட்சி நாங்கள் யார் வேணாலும் கூட்டணி வைப்போம். இவங்களுக்கு ஏங்க எரிச்சல் போடுறாங்க? ஏங்க பயம்? இன்னைக்கு பயம் வந்துட்டுது. அதிமுகங்கிறது ஒரு பிரதான கட்சி. இன்னைக்கு தமிழகத்தில் முப்பது ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த கட்சி, ஐம்பது பொன் விழா கண்ட கட்சி. ஆகவே எங்களுடைய கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும். அந்த எண்ணத்தின் அடிப்படையிலே நாங்கள் கூட்டணி அமைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே நாங்கள் கூட்டணி அமைச்சா உங்களுக்கு என்ன கஷ்டமா இருக்குது? உங்களுக்கு என்ன எரிச்சல் படுறீங்க? நாங்கள் யாரோட வேணாலும் கூட்டணி வைப்போம், அது எங்களுடைய இஷ்டம். நீங்க இவரோட கூட்டணி வச்சா வரமாட்டீங்க, அவரோட கூட்டணி வச்சா மாட்டீங்க. நீங்க சொல்ல அதுக்கு உங்களுக்கு தகுதி இல்லை, அருகதி இல்லை. இதெல்லாம் மக்கள் முடிவுன்றது, வாக்காளர் பெருமக்கள் முடிவு செய்யும்.
சார், உள்துறை அமைச்சருடைய செய்தியாளர் சந்திப்பின் போது
நேற்று சட்டப்பேரவையில மாநில உரிமை தொடர்பாக முதலமைச்சர் ஒரு தீர்மானம் கொண்டு வந்திருந்தாரு. அதற்கு அதிமுக எந்தவித கருத்தும் தெரிவிக்கல, இது வருத்தம் அளிக்குதுன்னு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. கடந்த காலங்களில் திமுக கொண்டு வந்திருக்கக்கூடிய தீர்மானங்களுக்கு அதிமுக கருத்து வேறுபாடு இருந்தாலும் அதற்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. ஆனா இந்த விஷயத்துல எதுவும் எடுக்கல அப்படின்றாரு.
நீங்க அருமையான கேள்வி கேட்டீங்க.
இதனை கேள்வி கேட்பேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். சிந்திச்சு பாருங்க. அத்தனை ஊடகங்களும் பத்திரிகைகளும் மனசாட்சியுள்ள மனிதர்கள் அத்தனை பேரும் எண்ணி பார்க்க வேண்டியது. பதினாறு ஆண்டு காலம் மத்தியிலே ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது திமுக. இந்த பதினாறு ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற பொழுது அப்பொழுது திமுக இந்த மாநில சுயாட்சியை சட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டிருந்தால் இந்த பிரச்சனை எழுந்திருக்காது. ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் போதெல்லாம் இதை கொண்டாடல. ஆட்சி அதிகாரத்தில் இல்லாத போது வேறொரு மீது பழி சுமத்துவதற்காக இன்றைய நேற்றைய தினம் இந்த நூத்தி பத்து விதிகளை இந்த மாநில சுயாட்சி பற்றி இன்றைக்கு வெளியிட்டிருக்கார். நல்லா சிந்திச்சு பாருங்க. ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று மாநிலத்திலையும் இவருடைய ஆட்சி, மத்தியிலையும் திமுக அங்கம் வைக்கின்ற காங்கிரஸ் கூட்டாட்சி. அந்த காலகட்டத்திலேயாவது கொண்டு வந்து மாநில சுயாட்சி நிறைவேற்றிக்கலாம்ல. ஏன் நிறைவேற்றல? அதுதான் எங்களுடைய கருத்து, எங்களுடைய ஆதங்கம்லாம் அதுதான். ஒரு வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுது தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் சார்ந்த பிரச்சனையை நிறைவேற்றிக்கலாம். அதை தவற விட்டுட்டீங்களே. இப்போ அடுத்த ஆண்டு தேர்தல் வர இருக்குது. அந்த தேர்தல் வருவதற்கு இன்றைக்கே நாடகத்தை ஆரம்பிச்சிட்டார். திராவிட முன்னேற்ற கழக அரசு மீது மக்கள் கொந்தளிப்போடு இருக்கிறாங்க, மிகப்பெரிய வெறுப்போடு இருக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அகற்ற வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வாக்காளர் பெருமக்கள் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறாங்க. அதை மடைமாற்றுவதற்காக, அதை திசை திருப்புவதற்காக இன்றைக்கு மாநில சுயாட்சி என்ற ஒரு நாடக